இந்திய ஒன்றியம் முழுக்கவே வந்து ராகுல் காந்தி வேணாம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
பட்
ஒன்று நாம் தமிழர், இல்லைன்னா திமுக. ஆனால் இந்த போட்டி தான் ரொம்ப கடினமாக இருக்குமே தவிர திமுக பாஜகன்ற போட்டி வந்து மக்களிடையே அவங்க விரும்பலை. அது இல்லவும் இல்லை. நாம் தமிழர் அல்லது திமுக. மக்களிடம் வந்து வர்றது என்னன்னா, சீமான் வந்து முதல்வர் ஆகணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும். 40 இடத்துலயும் நாம் தமிழர் ரெண்டாவது இடம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. திமுக தான் பாஜகவை இன்ற அளவில் வளர்த்துக்கிட்டு இருக்கு. 2% வாங்கக்கூடிய கட்சியை நீங்கள் உள்ளாட்சி தேர்தலில் 7% வாங்கினதுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். 10% வாக்கு நாம் தமிழர் வாங்குறாங்க. ஆனால் நாம் தமிழர் பற்றி பேசாம 2% அல்லது 3% வாக்கு வாங்கக்கூடிய பிஜேபியை பேசி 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 வளர்த்து விடுறதே திமுகவுக்கும் அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கு தான் சாரும்.
பாஜக மோடியும் சரி தமிழகத்துக்கும் தமிழ் மொழிக்கும் முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்துட்டு வராங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
யார் பாஜகவா? திருடர்னு சொன்ன கட்சியாச்சு அது. உலகத்தையே போற்றக்கூடிய உலக பொதுமறை தமிழ்கிட்ட தான் இருக்கு. அப்படி இருக்கு எங்ககிட்ட தான் நீங்க திருடணும். நாங்கள் உங்ககிட்ட இருந்து திருட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க வந்து எங்களை சொல்றீங்க திருடர்னு சொல்லிட்டு. நீங்க தான் எங்ககிட்ட தமிழ்நாட்டை தான் அதிகமாக ஜிஎஸ்டி வாங்கிட்டு இருக்கீங்க. அதை வாங்கி உத்தரப்பிரதேச, பீகார், அந்த பக்கம் மகாராஷ்டிராலாம் செலவு பண்ணுறீங்க. நாங்கள் ஒன்றும் உங்கள் பணத்தை வாங்கிலாம் செலவு பண்ணலையே. இன்னைக்கு வரைக்கும் இந்திய ஒன்றியத்திலே அதிகமாக ஜிஎஸ்டி கட்டக்கூடிய மாநிலம்னா தமிழ்நாடு தான். இல்லைன்னு சொல்ல முடியுமா?
கோயம்புத்தூர்ல இப்போ அண்ணாமலை ஜெயிக்கிறாரோ இல்ல ரெண்டாயிரத்தை பிடிக்கிறாரோ, ஆனா கன்ஃபார்ம் நாம் தமிழை பீட் பண்ணிட்டாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் தான் சொல்லிட்டோமே கட்சியை கலைக்கிறோன்ட்டு. நீங்கள் உங்களால் சவால் விட முடியுமா? அண்ணாமலையால் செய்ய முடியுமா? அதை அண்ணாமலை அவர்கள் தோத்துட்டாருன்னா அண்ணாமலை அவர்களால் கட்சியை கலைக்க முடியுமா? மோடியை அவர்களை மீறி அவர் பண்ணிடுவாரா?
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க. Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
Citi Fox media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் இளம் அரசியல் விமர்சகர் stalin bharathi அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம் ஐயா.
எக்ஸிட் போல் எல்லாமே பாஜகவை மீண்டும் ஆட்சி அமைப்பதாக காட்டுது. உங்க பார்வையில யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மறுபடியும் பாஜக தான் ஐயா வரும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறதே ஒரு சரியான தலைமையே இல்லை. இப்போ மக்கள்கிட்ட போய் கேட்டோம்னா நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக வந்து காங்கிரஸ்ன்னு வாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா தலைமை வந்து ராகுல் காந்தி கிட்ட வரக்கூடாது, வேறு யாருக்கிட்டாவது போகணும், ஏன்னா அவங்க வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கான அந்த தலைமையையும் இன்று வரைக்கும் இவர் தான் பிரதமர் ஆவார் அப்படிங்கிறத சொல்லலை. ஏன்னா ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆவாருன்ற ஒரு கணிப்பு இருக்குது. அப்படி ஆனால் நிறைய மக்களுக்கு வந்து அப்செட் ஆகிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய மக்களுக்கு அது வந்து ஒரு வெறுப்பாக இருக்கும். அந்த குடும்பமே வேணாம், தொடக்கத்துலேருந்து அவங்க தான் ஆள்றாங்க, வேறு யாராவது ஆள்ட்டோம், இந்திய ஒன்றியமே நாசமாக போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அப்போ மக்களுக்கு வந்து ஒரு விருப்பம் இல்லை, ராகுல் காந்தி வந்தாருன்னா ஓட்டு போடணும்.
மக்களுக்கே ராகுல் காந்தி மீது விருப்பம் இல்லைன்றீங்க.
ஆமாம், விருப்பம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் வேணான்றாங்க, தெளிவாக சொல்கிறாங்க. அந்த குடும்பங்கிறது எங்களுக்கு வேணாம், வேறு யாராவது ஆட்சி பண்ணட்டும், கார்கே வரட்டும், இல்லை மம்தா பானர்ஜி வரட்டும், அல்ல நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வரட்டும், இந்த மாதிரியான பல கருத்துக்களை தெரிவிக்கிறாங்களே தவிர ராகுல் காந்தி வரணும், அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க வரணும் அப்படிங்கிற ஒரு பதிலே வரமாட்டுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குடும்பத்து மேலே இருக்க வெறுப்பு. இன்னொன்று என்னென்னா இவ்வளவு நாள் இந்த பிஜேபி காமிச்ச இந்த வெறுப்பு. அப்படி இருக்கும்போது இந்த கடைசி நேரத்தில் எது கொலாப்ஸ் ஆகுதுன்னா இவங்க தலைமையாக சொல்லலை, சரி போனால் போது பிஜேபிக்கே போட்டுருன்ட்டு நிறைய பேர் இன்றைய அளவில் பிஜேபிக்கு ஓட்டு அளிச்சிருக்காங்க.
ராகுல் காந்தி அவர்கள் மீது மக்கள் விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்க. இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமா இல்லை எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் மட்டும் சொல்றீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா 540 தொகுதி இருக்குது. இந்த 540 தொகுதியிலையுமே வெறும் 40 தொகுதி தான் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு.
ம்
அப்போ மாநில கட்சிகள் இன்றளவு வளர்ந்துக்கிட்டு வருது. இந்திய ஒன்றியம் முழுக்கவே வந்து ராகுல் காந்தி வேணாம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் கேட்டோம்னா ஒன்று நாம் தமிழருக்கு போட்டுறேன், இல்லைனா திமுகவுக்கு போட்டுறேன், இல்லை வேறு யாருக்காவது போட்டுறேன், போனால் போது ஓட்டு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர காங்கிரஸுக்கு போடுவேன் இல்லை பிஜேபிக்கு போடுவேன் அப்படிங்கிற அந்த வார்த்தைங்கிறது வாயில வர மாட்டேது.
ம் பட்
ஒன்று நாம் தமிழர் இல்லைனா திமுக. ஆனால் இந்த போட்டி தான் ரொம்ப கடினமாக இருக்குமே தவிர திமுக பாஜகன்ற போட்டி வந்து மக்களிடையே அவங்க விரும்பலை, அது இல்லவும் இல்லை. நாம் தமிழர் அல்லது திமுக.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றளவில் நாம் தமிழர் வந்து வளர்ந்து வர கட்சின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் நாம் தமிழர் வளர்ந்துட்ட கட்சின்னே சொல்லலாம்.
ம்
இன்றைய அளவில் சில பேர் ஓட்டு போடாமல் இருக்காங்க நாம் தமிழருக்கு. நானே போய் கேட்டிருக்கேன், இந்த வாட்டி ஓட்டு போட்டீங்களா? இல்லை நான் போடல. ஏன் போடல அப்படின்னு கேட்பேன். கேட்டபோது நாங்கள் 2026 தான் போடுவேன், ஏன்னா ஒரு சிஎம் ஆகணும், அப்போ தான் நான் போடுவேன், இப்போ போட மாட்டேன் அப்படின்னு நிறைய மக்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ மக்களிடம் வந்து வர்றது என்னென்னா சீமான் வந்து முதல்வர் ஆகணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும், அல்லது வேற யாராவது வந்துட்டு போட்டோம்.
ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் சொல்கிறாங்க.
ஆமாம், குறிப்பிட்ட மக்கள் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மக்களுமே இதுதான் விருப்பமாக இருக்குது.
ம்
ஏன்னா 2000 என்னங்கய்யா
பட் ஜெயிச்சிருக்கணும்ல, ஓட்டு போட்டிருந்தா ஜெயிச்சிருக்கணும்ல சீமான் அவர்கள்.
இப்போ பாதி பேர் தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்
இந்த முறை பாருங்க 10லேருந்து 12% வாக்கு வரும். ஆனால் 2026 தான் திமுக அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு செக் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா 25லேருந்து 30% வாக்கு வந்து 2026 நாம் தமிழருக்கு வரும்னு சொல்கிறாங்க.
ஓகே, 26லேருந்து 30%.
ஆமாம், 26லேருந்து 30% வரைக்கும் நாம் தமிழருக்கு தாராளமாக வரலாம்.
ம் தனித்து போட்டிட்டாவா இல்லை கூட்டணி வைப்பார்னு நினைக்கிறீங்களா?
தனித்து போட்டிட்டாலே இவ்வளோ வாக்கு வருன்றாங்க. கூட்டணி வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா நிறைய காணொலிகளில் நான் விஜயையும் நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டணி பற்றி பேசுகிறேன். அப்படி பேசும்பொழுது என் கமெண்ட் அந்த கருத்துக்களை படித்து பாருங்களேன். படித்து பார்த்தா இவ்வளோ நாள் நான் சீமானனுக்கு எதுக்கு ஓட்டு போட்டேன்னா கூட்டணியே இல்லாமல் தனியாக நின்னாரு, இப்போ கூட்டணி வந்துட்டா நான் சீமானனுக்கு ஓட்டே போட மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க.
ம்
அதனால் அவர் கூட்டணி வைக்காதது நல்லது. கூட்டணி வைக்காமையே 30% வாக்கு வரும் தோராயமாக அப்படின்னு வந்து இன்று இருக்கக்கூடிய அரசியல் கணிப்பாளர்களும் கருத்து கணிப்பாளர்களும் சொல்லியிருக்காங்க.
பட் இன்னொரு பக்கம் பாஜக வளர்ந்துருச்சு, சீட் எல்லாமே கன்வெர்ட் ஆகுன்ற மாதிரி தானே கருத்து கணிப்புலாம் வருது.
ஏங்க 2% எல்லாம் மாறிடுமா? 2% எல்லாம் மாறிடுமா?
22% காட்டுது சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறபடியே வச்சா கூட 2%லேருந்து 3% வாக்கு தான் போன தேர்தலில் பிஜேபி வாங்கியிருக்கக்கூடிய ஒரு சதவீதம்.
ம்
ஆனால் இந்த முறை ஆமாம், அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
உள்ளாட்சி தேர்தல் கணக்கு எடுத்துக்கணும்ல.
இப்போ இந்த தேர்தல்
ம் கிட்டத்தட்ட 7% கிட்ட வந்திருந்தாங்க உள்ளாட்சி தேர்தலில். மூன்றாவது பெரிய கட்சி அவங்க தான் வந்திருந்தாங்க.
ம் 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 இந்த தடவை பாருங்கள் ரெண்டாவது கட்சியாக வரும்.
நாம் தமிழ் நான்காவது கட்சியாக தான் இருந்தது உள்ளாட்சி தேர்தலில்.
அடுத்த ஆமாம், வலிமையான போட்டி திமுகவுக்கு நாம் தமிழருக்கு வந்தான் தவிர பிஜேபி கிடையாது.
இரண்டாவது கட்சி சொல்கிறீங்களா? ம் எவ்வளோ சதவீதம் வரும்னு நினைக்கிறீங்க இந்த முறை?
இந்த முறையா 10லேருந்து 12 வரலாம், தாராளமாக வரலாம். ஏன்னா மக்கள் அதிகமாக
அதாவது இரண்டாவது கட்சி 10லேருந்து 12% தான். அப்போ முதல் கட்சி எத்தனை சதவீதம் வரும்?
அதான் திமுக வந்து முதல் சதவீதம் வரத்துக்கு முதல்ல அடிக்கிறதுக்கு இந்த முறை நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்
நிறைய தொகுதியில் சொல்லியிருக்காங்க திமுக வெற்றி பெற்றுரும்னு சொல்லிட்டு. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னபடியே வச்சா கூட ஐயநாதன் ஐயா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காரு, இவிஎம்ல நம்பாதீங்க மக்களே, நிறைய புத்தகங்கள் அதை பற்றி எழுதியிருக்காரு, இவிஎம் நம்ப வேண்டாம் அப்படின்னு நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு, நிறைய காணொலிகளையும் அதை பற்றி பேசியிருக்காரு.
ம்.
அதனால இந்த தேர்தலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகங்களும் புத்தகங்களும் வந்தது. இந்த மாதிரி ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது திடீர்னு அந்த மின்சாரங்கிறது துண்டிக்கப்பட்டது. அதே போல் வந்து ஓட்டு போட்டால் அந்த அந்த இதில் பட் லைட் எரியாமல் வேறு இதில் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதே இது மாதிரியான பிரச்சனை வரும்போது நம்மளுக்கே ஒரு சந்தேகம் வருது, ஒரு வேளை பாஜக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் சொல்கிற இதெல்லாம் தடுத்து ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா அசுர வளர்ச்சி வேணும். ஆனால் திமுகவுக்கு அப்படி கிடையாது, அவங்க சொன்னாலே அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ஓகே, இப்போ நீங்கள் லாஜிக்காகவே நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, 10லேருந்து 12% வந்து நாம் தமிழர் சொல்கிறீங்க, இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்கிறீங்க.
ம் ம் ம்
திமுக வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் வாங்குவாங்க. அப்போ மற்ற ஓட் பர்சன்ட்லாம் எங்கே போகுதுன்னு தான் கேள்வி இருக்கும்ல.
தமிழ்நாட்டிலே ஒட்டுமொத்த ஓட்டு சதவீதங்கிறது 66% தான் வாக்குகள் பதிவாயிருக்கு. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா கூட 40 வேட்பாளர்கள் நிறுத்திருக்காங்க இல்லையா, 40 வேட்பாளர்கள் எல்லாரும் பார்டர் பாஸ்ன்னுவாங்க இல்லையா, அதனால் பார்டரில் ஜெயிக்கிறதுக்கு வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறபடி இந்த கணக்கில் வச்சா கூட இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நாம் தமிழருங்கிறது வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப அரிதாக இருந்தால் கூட ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. ஒரு சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக சொல்ல போனோம்னா 40 இடத்துலையும் நாம் தமிழர் ரெண்டாவது இடம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இரண்டாவது இடம்.
இரண்டாவது இடம் நாம் தமிழருக்கு நிச்சயம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாஜக எந்த இடம் போகுதுங்கிறது தெரியாது. இப்போ தமிழ்நாட்டில் 3 கட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக, நாம் தமிழர், இன்னொன்று அதிமுக.
ம்.
பாஜக வந்து இந்த கணக்கில் கிடையாது, 4வதோ 5வதோ வரும்.
ம். காம்படிஷனே இல்லை, அவுட் ஆஃப் கான்டெஸ்ட்டு.
ஐயா 2% வச்சு என்ன அவுட் ஆஃப் காம்படிஷனு?
ம்.
நான் ஒன்று சொல்லிட்டா, திமுக தான் பாஜகவை இன்றளவில் வளர்த்துக்கிட்டு இருக்கு.
ம்.
2% வாங்கக்கூடிய கட்சியை நீங்கள் உள்ளாட்சி தேர்தலில் 7% வாங்கினதுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். திமுக மட்டும்தான் 1900 காலகட்டத்தில் வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சு இப்போ பேசிகிட்டு இருக்காரு இல்லையா ஐயா எச் ராஜா அவர்கள், அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கே திமுக தான் காரணம். அவர் இல்லை திமுக பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னா எச் ராஜா அவர்கள்லாம் எம்எல்ஏவாக ஆயிட முடியாது. அவங்களெல்லாம் எம்எல்ஏ ஆக்கி பாஜகவெல்லாம் தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டதே திமுக தான். நாம் தமிழர் 10% வாக்கு வாங்குறாங்க. வட்டமாக நம்ம சொன்னோம்னா 10% வாக்கு நாம் தமிழர் வாங்குறாங்க. ஆனால் நாம் தமிழர் பற்றி பேசாமல் 2% அல்லது 3% வாக்கு வாங்கக்கூடிய பிஜேபியை பேசி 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 வளர்த்து விடுறதே திமுகவுக்கும் அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கு தான் சாரும்.
ம்.
நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு பயங்கரமான டஃப் கொடுக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு அதிமுக இருந்தது. ஆனால் அதிமுக இன்றளவில் ஒரு வலு குறைந்த கட்சியாக இருக்குது. 2026 அது வந்து மாபெரும் சக்தியாக மாறும். திமுகவை அதுவும் எதிர்க்கும். இப்போ நாம் தமிழர் கட்சி மாபெரும் கட்சியாக வளர்ந்துட்டு இருக்கு. நடுவில் விஜய் வேற வர்றாரு, அவருக்கு அன்னைக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி 2026 திமுகவுக்கு மாபெரும் போட்டி கொடுப்பாரு. அப்படி கொடுக்குறவர் தானே நீங்கள் பேசணும், அப்படி கொடுக்குறவர் தானே நீங்கள் எதிர்க்கணும், அந்த ஓட்டை தானே நீங்கள் உடைக்கணும். ஆனால் அந்த ஓட்டை உடைக்காம இந்த 2% இருக்கக்கூடிய பாஜகவை பேசி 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 நீங்கள் தான் வளர்க்குறீங்க.
ஆனால் பொதுவாக திமுக என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர் தான் பாஜகவோட பி டீம் சொல்கிறாங்களே.
ஐயா, அப்போ நீங்கள் ஏன் சின்னத்தை பறிக்கணும்? அமைதியாக இருக்க வேண்டியதுதானே. ஏன் சின்னத்தை பறிக்கணும்? சின்னத்தை நீங்கள் வேற்று இனத்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழர்களுடைய சின்னத்தை பறிச்சிங்க. நானே எது குரல் கொடுக்க ஆரம்பித்தேன் நாம் தமிழருக்கு? நாங்களாம் தமிழ் தேசியவாதியாக இருந்தோம், ஒரு பக்கம் நாங்கள் இருந்தோம். நாம் தமிழருக்கு நான் எது குரல் கொடுக்க ஆரம்பிச்சேன்னா, ஓ அப்போ நம்ம இனத்தை சாராதவங்களாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல நம்மளை அடிக்கிறாங்க, சின்னத்தை பிடுங்குறாங்க, அப்போ நம்ம பேசுகிறது ஏதோ அவங்களுக்கு வலிக்குது, அப்போ நம்ம ஏன் சப்போர்ட் கொடுக்கக்கூடாது? நம்ம ஒரு தமிழர்ல, நம்ம தமிழ் தேசிய, நம்ம தமிழர், நம்ம ஒரு ஆதரவு கொடுப்போமேன்னு சொல்லிட்டு தான் நான் கொடுக்க உள்ளே வந்தேன்.
ம்.
அது போல் பல பேர் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே உள்ளே வராங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவே பார்த்தீங்கன்னா வேற்று இனத்தவர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர் கூட வேற்று இனத்தவர்கள் ஆண்டுகிட்டு இருக்காங்க, அதை பண்ணிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அப்போ ஒரு தமிழர் வரலாம் இல்லையா? அப்போ நீங்கள் ஏதோ ஒரு உண்மை பேசுறதுனால தான் பி டீம்னு சொல்கிறீங்க.
பாஜக மோடியும் சரி தமிழகத்துக்கும் தமிழ் மொழிக்கும் முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்துட்டு வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
யார் பாஜகவா?
ம்.
திருடர்னு சொன்ன கட்சியாச்சு அது. அதாவது தமிழர்கள்கிட்ட கலை, பண்பாடு, இனம், இலக்கியம், மொழி எல்லாமே இருக்குது. ஒன்று கூட தமிழில் இல்லாததே கிடையாது. உலகத்தையே போற்றக்கூடிய உலக பொதுமறை தமிழ்கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கு எங்ககிட்ட தான் நீங்கள் திருடணும். நாங்கள் உங்ககிட்ட இருந்து திருட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
நீங்கள் வந்து எங்களை சொல்கிறீங்க திருடர்னு சொல்லிட்டு. நீங்கள் தான் எங்ககிட்ட தமிழ்நாட்டை தான் அதிகமாக ஜிஎஸ்டி வாங்கிட்டு இருக்கீங்க. அதை வாங்கி உத்தரப்பிரதேஷ், பீகார், அந்த பக்கம் மகாராஷ்டிராலாம் செலவு பண்ணுறீங்க. நாங்கள் ஒன்றும் உங்கள் பணத்தை வாங்கிலாம் செலவு பண்ணலையே. இன்றைக்கி வரைக்கும் இந்திய ஒன்றியத்திலே அதிகமாக ஜிஎஸ்டி கட்டக்கூடிய மாநிலம்னா தமிழ்நாடு தான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் தான் எங்ககிட்ட திருடுறீங்க, நாங்களாம் உங்ககிட்ட திருடினதே கிடையாது. நாங்கள் போர் புரிஞ்சால் கூட அறம் சார்ந்து போர் புரிவோம். போர் புரிஞ்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவோம். நீங்கள் தான் வந்து போர் புரிஞ்சு எல்லாரையும் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் கொன்னுட்டு இருக்கிற செல்வத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஓடுவீங்க. நாங்கள் போர் புரிஞ்சு வெற்றி பெற்றது அந்த இனத்தை சார்ந்தவரே ஆளை விட்டு போயிடுவோம். தமிழர் அந்த சார்ந்து பார்த்தீங்கன்னா மெய்யியல் கோட்பாடுங்கிறது உலகத்திலே யார்கிட்ட சிறந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள்கிட்ட மட்டும்தான் மெய்யியல் கோட்பாடுங்கிறது அழகாகவும் சிறந்ததாகவும் இருக்குது. இவங்ககிட்டலாம் அப்படி ஒன்றும் கிடையாது. உலகத்தையே ஆண்ட ராசராச சோழருக்கு மண்டபம் இல்லை, கண்டுபிடிக்க முடியல. நீங்கள் தான் அதை திருடினீங்க.
ம்.
ஆனால் ஒன்றுமே பண்ணாத திருமலை நாயக்கருக்கெல்லாம் மண்டபம் இருக்குது, அது வேற போட்டி புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் எங்கள் மன்னர்களுக்கு அவங்களோட ஆண்ட அவங்க வாழ்ந்த அரண்மனையோ வீடோ இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் எங்ககிட்ட நீங்கள் தான் திருடினீங்க, நாங்கள் வந்து உங்களது திருடல.
ம்.
அதே மாதிரி தமிழருடைய மெய்யியல் கோட்பாடை பாதிக்கு பாதி ஆட்டையை போட்டது நீங்கள் தான், நாங்கள் கிடையாது. நாங்கள் பூசை செய்யும் முறையை ஆட்டையை போட்டீங்க, அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் மொழியில் பூசை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. எல்லாம் நாங்கள் பண்ணது தான், அதை தான் நீங்கள் திருடி வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் தமிழ் படி எடுத்துக்கிங்களேன், நிறைய திருட்டு தானே தமிழில் நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்திலே தமிழ் கடவுள் முழுமுதற் கடவுள் முருகன்னு சொல்லப்பட்ட கடவுளை சுப்பு கூட்டல் பிராமணியன் சுப்பிரமணியன் நீங்கள் தான் மாற்றினீங்க, நாங்கள் ஒன்றும் மாற்றலை.
ம்.
இன்னி வரைக்கும் நாங்கள் தமிழ் கடவுள் தமிழர் கடவுள்னு முருகரை வணங்கிக்கிட்டு இருக்கோம். அதே போல் எங்கள் இசையை அருமையான இசையை எடுத்து போயிட்டு கர்நாடகா இசைன்னு இசைக்கப்பட்டீங்க. சரி, அதையும் விட்டுட்டோம். தமிழர் கடவுளாக இருந்த சிவனை எடுத்துட்டு அவங்க ஒரு அகோரி பிணந்தின்னி அப்படின்னு நீங்கள் தான் மாற்றுனீங்க. அதே போல் தமிழருடைய அறிவியல் எடுத்து பாருங்களேன். கருவலர் வான திசையில் தோன்றி உருவறிவாரா ஒன்றன் ஊழியும் சேந்தி சுடரிய அகழிய ஊழியும் பனியோடு தன்பையில் தடைய ஊழியும் அவற்றோடு பீண்டியர் பீண்டின் இந்த மாதிரி ஒரு பாடல் வருது. இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, பிக் பேங் தியரியை எப்போ இந்த குமரிக்கண்டம் இருந்த காலத்திலே சொல்கிறாங்க. அதாவது முற்கால பாண்டியர்கள் காலம், கிட்டத்தட்ட நம்ம ஒரு 6000 10,000 வருஷத்துக்கு முன்னாடி போனால் இந்த பாடலே அதில் சொல்லிடுறாங்க. கருவலர் வானத்திசையில் தோன்றினா ஒரு இந்த கரு மாதிரி ஒன்று இருக்குது, அது வந்து வெடிக்குது, அந்த வெடிப்புலேருந்து இந்த பூமி சூரியன் நட்சத்திரங்கள் எல்லாம் உருவாகுது அப்படி பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. அப்படி அதெல்லாம் சேர்ந்து உருவானது தான் இந்த பூமி அப்படின்னு தமிழர் அறிவியல் சொல்லுது. ஆனால் அந்த தமிழர் அறிவியலில் யாரை திணிச்சிங்க? ஆரியபட்டர் தான் சிறந்தவர்னு ஆரியபட்டரை திணிச்சிட்டீங்க. எங்கள் அறிவியலை நீங்கள் திணிக்கிறதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் தான் எங்ககிட்ட இருந்து களவாடி இருக்கீங்க. நாங்கள் வந்து உங்களை திருடல, நீங்கள் தான் எங்ககிட்ட இருந்து திருடிட்டு போயிருக்கீங்க.
திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மோடி அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டும் தமிழகத்துக்கு பாஜக அரசு செய்த தொண்டும் தான் பாஜக தமிழகத்தில் அதிக அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்றாரு.
ம் ம்
உங்க பார்வையில பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கா?
எது 2%? ஐயா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நேரடி போட்டியாளரை வந்து நீங்கள் கண்டுக்காமல் வேறு யாரையோ வந்து
ம் ம் ஒருவேளை இந்த தேர்தலில் உங்களை விட பாஜக அதிகமாக வாக்கு சதவீதம் வந்துட்டா என்ன பண்ணுவீங்க?
இப்போ நீங்கள் பிஜேபியோட கொள்கையை எடுத்துக்கங்களேன், யார் பக்கம் இருக்குது கொள்கை? பிஜேபியோட கொள்கை எந்த பக்கம் இருக்குது? இந்துக்கள் இந்துக்கள்னு தட்டியும் இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு வெறி பிடிச்சி திரிகிறாங்க இந்துக்கள்னு. சரி, தமிழ்நாடு பூரா இந்துக்கள்னு வச்சா கூட எத்தனை இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க? தமிழ்நாடு பூரா இந்துக்கள்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படி இந்தியா ஃபுல்லாக இந்துக்கள்னு சொன்னீங்க, எத்தனை இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க? எத்தனை இஸ்லாமியர் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க? எத்தனை கிறிஸ்தவர் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க?
இல்லை பிரதர், நீங்கள் ஸ்டார்டிங்கில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க மோடி அவர்கள் தான் மீண்டும் வருவார் சொல்லியிருந்தீங்க.
ம்
அந்த இந்துக்களோ முஸ்லீம்களோ ஓட்டு போடாமல் தான் அவர் பிரதமர் ஆக போறாரா?
ஐயா, எல்லாம் இனவெறி பிடிச்சி தமிழ்நாட்டில். சரி, தமிழ்நாட்டில் பிஜேபி வருமா? எத்தனை சீட்டு ஜெயிக்கும்? மிஞ்சி போனால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது.
இல்லை, இந்த தேர்தலில் நாம் தமிழரோட பாஜக அதிக அளவு வாக்கு சதவீதம் பெற்றுவிட்டால் திரு stalin bharathi என்ன செய்வார்?
ம் ம் நான் வந்து ஒத்துக்கிறேன். நீங்கள் வந்து எங்கள் கூட கூட்டணியே இல்லாமல் எங்களை மாதிரி நாம் தமிழர் கட்சி மாதிரி நீங்கள் திரு அண்ணாமலை அவர்கள்
ம் ம் இல்லை, இப்பயுமே அவங்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தனித்து நிற்கிறாங்க. எந்த பெரிய கட்சியுமே கூட இல்லை.
எது இப்போ கூட கூட்டணியே இல்லையா?
பெரிய கட்சிகள் நான் சொல்ல வருது அதிமுக போன்ற பெரிய கட்சிகள்.
பெரிய கட்சிகள் சிறிய கட்சிகள்லாம் தேவை கிடையாது. ஏன் எங்களுக்கு கூட தான் நிறைய சிறிய கட்சிகள் இருக்குது.
ம்
கூப்பிட்டாங்க, நாங்கள் போனோமா? போகல.
கூப்பிட்டாங்களா? எந்த கட்சி?
நிறைய அங்கே அண்ணனே சொல்லியிருக்காரு, 1500 கோடி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான்.
ம் ம்
நான் போகல, உங்களுக்காக நிற்கிறேன், ஓட்டு போடுங்கன்ட்டு. நீங்கள் பாமக உங்களுக்கு சின்ன கட்சியா தமிழ்நாட்டில்?
பெரிய கட்சி நான் கேட்டது.
ஐயா, தமிழ்நாடே பாமக ஓட்டு போனோம். இப்போ நான் சொல்கிறேன், இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பாமகவும் கூட்டணி நின்று தமிழ்நாட்டில் போட்டி போட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் தான், இந்த ரெண்டு பேரும் தான் முதல்வர் ஆவாங்க, வேறு யாராலையும் ஆக முடியாது.
ம் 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 2011ல் இரண்டு பேருமே போட்டிட்டாங்க, வாஷ் அவுட்டு.
ஆனால் இவங்க போயிட்டு கூட்டணி வச்சு நின்னாங்கன்னா ஓட்டு போடுவாங்க.
கூட்டணி வச்சு நின்று தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
2011ல் பாமகவும் விசிகாவும் ஒன்றாக தான் ஒரே கூட்டணி தான் இருந்தாங்க.
எந்த கூட்டணி இருந்தாங்க? திமுக கூட இருந்தாங்களா?
திமுக கூட்டணி.
அது இருந்தால் ஜெயிக்காது. திமுக கூட்டணி இருந்தால் ஜெயிக்காது. நீங்கள் தனித்து நின்று போட்டி போட்டு பாருங்க. பாமகவும் விசிகாவும் திமுகவை விட்டு தனித்து நின்று ரெண்டு பேரை போட்டி போட்டாங்கன்னா அவங்க தமிழ்நாட்டே ஆள முடியும்.
ம் ம்
இப்போ அவங்களுக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாருமே தமிழர். ஆனால் அவங்க திராவிடர் அப்படின்னு ஒரு செயல் பக்கம் இருக்கிறதுனால பாதி பேர் ஓட்டு போடல.
ம்
ஆனால் தமிழர்னு தமிழனா செயல்பட்டால் தமிழ்நாட்டே அவங்க ஆளலாம். அதே போல் திரு அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டுருக்காருல்ல, நான் சொல்கிறேன், அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி பாமக இந்த மாதிரி கூட்டணி இல்லாமல் தனியாக வந்து எங்களை மாதிரி நிற்க சொல்லுங்கள், எவ்வளோ பேர் ஓட்டு போடுறாரு பாருங்க.
ம் இல்லை சார், இப்போ கோயம்புத்தூர் பெல்ட்டில் பாமகவுக்கு செல்வாக்கே கிடையாது.
ம் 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 ம்
கன்னியாகுமரியில் பாமகவுக்கு செல்வாக்கே கிடையாது. திருநெல்வேலியில் பாமகவுக்கு செல்வாக்கே கிடையாது. இப்போ அந்த இடத்துல ஜெயிச்சாலோ என்ன இடத்துல வந்தாலோ நாம் தமிழர் ஜெயிச்சா மாதிரி தானே.
நாங்கள் தான் கூட்டணி இல்லாமல் நிற்கிறோமே.
அதான் சார், அவங்களுமே பார்த்தீங்கன்னா செல்வாக்கு வந்து பாமக தான் நீங்கள் சொல்கிறீங்க, கூட்டணி கட்சியில் பாமக இருக்காங்கன்றீங்க.
ம் ம்
இப்போ கோயம்புத்தூர்ல பாமக செல்வாக்கு இருக்கான்னு கேட்டால் யாருமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பெல்ட் அது கிடையாது. அதே போல் திருநெல்வேலி, கன்னியாகுமரி எல்லாமே அப்போ பாஜகவோட சொந்த செல்வாக்கு தான் நிற்கிறாங்க.
ம்
அப்போ அந்த இடத்துல நாம் தமிழை பீட் பண்ணி இரண்டாவது இடத்தையோ ஜெயிச்சிட்டாலோ அப்போ உங்களை தோக்கடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஐயா, நாங்கள் தான் ரெண்டாவது இடம் வந்துடுறோமே. நான் வந்து என்ன சொன்னேன், நாங்கள் அரிய வாய்ப்பு தான் சொன்னேன்.
சார், நீங்கள் வரமாட்டீங்கன்னு தான் நான் கேட்குறேன். வரலன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வரலன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆ
கோயம்புத்தூர்ல இப்போ அண்ணாமலை ஜெயிக்கிறாரோ இல்லை ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறாரோ, ஆனால் கன்ஃபார்ம் நாம் தமிழை பீட் பண்ணிட்டாருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் தான் சொல்லிட்டோமே கட்சியை கலைக்கிறோன்ட்டு. நீங்கள் உங்களால் சவால் விட முடியுமா? அண்ணாமலையால் செய்ய முடியுமா அதை?
ம்
நான் சொல்கிறேன், இப்பயே சொல்கிறேன், அண்ணாமலை அவர்களால் அவர் தோத்துட்டாருன்னா நானும் சொல்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர்கள் தோத்துட்டாருன்னா அண்ணாமலை அவர்களால் கட்சியை கலைக்க முடியுமா?
ம் ம்
மோடி அவர்களை மீறி அவர் பண்ணிடுவாரா? ஐயா மோடி அவர்களை மீறி ஏதாவது பண்ணுவாரா? அண்ணாமலை அவர்களால் பண்ண முடியுமா? எங்களுக்கு முழுக்க தமிழர் தான், நாங்கள் முழுக்க தமிழர் சப்போர்ட்டு. உங்களுக்கு யார் சப்போர்ட்டு? இந்துக்கள் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட்டு.
இல்லை தமிழ்நாட்டில் ம்
கோயம்புத்தூர் வந்து இருங்க, கோயம்புத்தூர் வந்து ஐயர்கள் வாழக்கூடிய பகுதி, அதாவது பிராமணர்களும் மலையாளிகளும் வாழக்கூடிய பகுதி.
ம்
அவங்க வந்து பிராமணர்கள் கோட்பாடு தான், அவங்க அதை தான் பேசுவாங்க. இந்துக்கள் மட்டும்தான் அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல இருக்கவங்க ஃபுல்லாக பிராமணர்கள்.
கோயம்புத்தூரில் நிறைய மலையாளிகள் இருக்காங்க, கொங்கு வேளாளர் சாதியை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு கொங்கு வேளாளர்களுடைய ஓட்டுங்கிறது மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா முக்குலத்தோர் ஓட்டுங்கிறது அதிமுக எப்பவுமே இருந்தது, அந்த ஓட்டு இப்போ கவுந்துருச்சு. ஏன்னா அதிமுக கவிழ்த்துட்டாங்க. ஆனால் இவங்க முக்குலத்தோர் ஓட்டு, இந்த நாடார்கள் ஓட்டு, அப்புறம் அந்த இவங்க கொங்கு வேளாளர் ஓட்டு எல்லாமே கண்டிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி வச்சா கூட அந்த சாதியை சார்ந்தவங்க நாம் தமிழர் சாதி ஓட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களாம் தூய தமிழர்கள்னு சொல்லணும். இங்கே இருக்கவங்க கூட தூய தமிழர் கிடையாது, சாதி பார்க்குறவங்க தமிழர் கிடையாது.
சாதி பார்க்குறவங்க தமிழர்கள் அப்படி எடுத்துக்கலாம். ம்
அங்கே இருக்கவங்க அந்த மொழி பேசக்கூடியவர்கள் முழுக்க தமிழர்கள். அவங்க ஓட்டுங்கிறது நிறைய நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. நீங்கள் சொல்கிறபடி நம்ம இவ்வளோ சொன்னால் கூட இவிஎம் மிஷின் வச்சு நீங்கள் என்னென்னா பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி அசுர பலம் வேணும்.
ம்
ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐயா டிஎஸ்எஸ் மணி அவர்கள் வந்து ஆல் இந்தியா மீடியாவில் இருக்கார். அதே போல் அவருக்கு அனுபவங்கள் நிறைய மீடியாக்குள்ளே. அப்படி இருக்கும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தூத்துக்குடி பகுதியிலலாம் கனிமொழி வீக்காக இருக்காங்க, கொங்கு மண்டல ஓட்டெல்லாம் அதிகமாக இருக்குது, அதே போல் முக்குலத்தோர் ஓட்டு, நாடார் ஓட்டு எல்லாம் நாம் தமிழருக்கு பெருகிருக்கு. போன தடவை ஏன் அவங்க ஓட்டு வாங்கலைன்னா திமுக வந்து பி டீம் சொல்லிருச்சு. இந்த வாட்டி திமுக வந்து அவங்கள பற்றி பேசவே இல்லை. இது நாம் தமிழருக்கு ஒரு மாபெரும் பலமாக இருந்தது. நீங்கள் என்ன அப்படி இப்படி சொன்னால் கூட இவங்க பாஜக வந்து இவிஎம்ல ஒரு ஒரு பொறி வச்சுருக்காங்க, ஒரு பொறியை செஞ்சுருக்காங்கங்கிறது எல்லாரும் சொல்கிறாங்க இந்த வாட்டி.
ம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகளில் நாம் தமிழர் கட்சியை வந்து ஒதுக்கியே வைக்கிறாங்க. என்ன காரணம்?
அதாவதுங்க ஐயா, தொடக்கத்தில் எல்லா ஊடகங்களும் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, திமுக, அதிமுக, பாஜக. பாஜக வந்து ஒரு போட்டியே கிடையாது. ஆனால் பாஜக எடுத்துன்னு வந்து போட்டு நாம் தமிழர் மற்றவைன்னு போட்டாங்க. ஆனால் அந்த மற்றவைன்னு போட்ட கட்சி தான் இன்னைக்கு 10லேருந்து 12% வாக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களாலையும் சொல்லப்பட வைக்கக்கூடிய கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தான். எந்த கட்சிக்கும் இது வரைக்கும் அப்படி ஆனது கிடையாது, அப்படி பண்ணதும் கிடையாது. ஆனால் ஒதுக்குன ஒரு கட்சி மறுபடியும் மாபெரும் தில்லோட வந்ததுன்னா நாம் தமிழர் மட்டும்தான். பேசாதவங்களை பேச வச்ச கட்சினா நாம் தமிழர் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபிக்கெலாம் ஒரு இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உலக பத்திரிகையில் வந்தது இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து டெல்லியில் வந்து பிஜேபி உட்காரத்துக்கு போதுமான இடம் இல்லைன்னா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு சார்பாக திமுக வந்து பிஜேபிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு அந்த புலனாய்வு கட்டுரையில் போட்டிருந்தாங்க. அந்த கட்டுரை நான் படித்தேன், ஒரு வார நாளிதழில் வந்தது. அதே போல் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல கட்சிகள் யாரை பார்த்து பயப்படுறாங்கன்னா நாம் தமிழர் பார்த்து தான் பயப்படுறாங்க. பிஜேபி கூட திமுகவையோ அல்ல அதிமுகவையோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே திமுகலாம் ஒரு பெரிய கட்சியான்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க.
தமிழகத்தில் இருக்க கட்சிகளா இல்லை இந்தியா? ம் ம்
ஏன்னா திமுகவை மற்ற கட்சிகள்லாம் நினச்சா திமுகவை பீட் பண்ணலாம், ஆனால் நாம் தமிழர் பீட் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா பேசுகிறது எல்லாமே உண்மையாக இருக்குது, மக்களுக்கு பேசுகிற ஒவ்வொன்றும் புரியுது.
ம்
நம்மளே எடுத்துக்கோமே, இப்போ நான் ஒரு சின்ன பையனா, இப்போ சீமான் அண்ணன் பேசுறது எனக்கு புரியுது. அப்போ நான் வந்து ஒரு தமிழ் தேசியனா ஒரு தமிழராக மனதளவில் எழுச்சி பெற்று அதுக்குள்ளே வரேன். அப்போ எல்லாம் நானே சின்ன பையன் நான் வரேன்னா அப்போ பெரியவங்கெல்லாம் வரமாட்டாங்களா? அதுபோல் எல்லா கட்சியும் நாம் தமிழர் மட்டும்தான் பார்த்து பயப்படுதே தவிர பிஜேபியோ அல்லது அதிமுகவோ திமுகவோ கிடையாது.
ம். நாம் தமிழர் தொடர்ந்து வெற்றி பெற முடியாமலே இருக்காங்க. இது காரணம் கூட்டணி வைக்காம இருக்கிறது தான் காரணமா?
கூட்டணி வைக்காமல் இருக்கிறது தான் ஐயா உங்களுக்கு தில்லு.
ம்
இனி இருக்கக்கூடிய நிலைமையில பல பேர் வந்து இந்த வயசானவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த திமுக எப்படி இப்போலாம் அடையாளம் காணப்படுது, இளைஞர்கள்ட்ட போய் கேளுங்களேன், திமுக எப்படி அடையாளம் காணப்படுதுன்னா வயசானவங்க கட்சிப்பா, நீங்கள் வேற அங்கிள்ஸ் கட்சின்னு சொல்கிறாங்க, அதை பூமர்ஸ் கட்சி, அங்கிள்ஸ் கட்சி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க திமுக.
ம்.
அப்போ இளைஞர்கள் கட்சி எதுவாக மாறுதுன்னா, இப்போ விஜய் ஐயா வராரு, இளைஞர்களுக்கான ஒரு மனிதராக இருக்கார். ஒன்று அங்கே போனால் பெரிய ஆளா இல்லை, அங்கே நாம் தமிழருக்குள்ளே வந்தால் பெரிய ஆளாயினான்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்காதனால தான் இவ்வளவு நாள் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த வயசானவங்களுக்குலாம் தமிழ் தேசியம்னா என்னன்னே புரியல. மறுபடியும் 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 இந்த திராவிட முட்டுச்சந்து அப்படின்ற ஒரு சந்துக்குள்ளேயே முட்டிட்டு இருக்காங்க. திராவிடத்தை விட்டு மாற்றா வரமாட்டாங்க. ஏன்னா திராவிடம் ஏற்றுக்க மாட்டுது. ஏன்னா காங்கிரஸுக்கு மாற்றா திராவிடம் வந்தது, இப்போ திராவிடத்துக்கு மாற்றா தமிழ் தேசியம் வருது.
அப்போ திராவிடத்தில் நல்ல நிலையான லீடர் இருக்காங்கன்னு அர்த்தம்.
என்னது திராவிடத்தில் நல்ல லீடர் இருக்காங்களா? அப்போ நல்ல லீடர் இருந்தால், இப்போ நல்ல லீடர்
மக்கள் அவங்கள நம்புறாங்க. தமிழ் தேசியம் பேசுகிற நல்ல லீடர் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு தானே காட்டுது. அப்போ
எதுக்கு 7% பேர் நாம் தமிழர் ஓட்டு போடணும்? இல்லை 10%லேருந்து 12% பேர் எதுக்கு ஓட்டு போடணும்?
49% திமுக ஓட்டு போடுறாங்கல்ல.
அப்போ தமிழ் தேசியத்துக்கு மக்கள் ஆதரவே இல்லைன்றீங்களா?
நான் அதிகமாக
தமிழ்நாட்டில் எத்தனை தமிழ் தேசிய அமைப்புகள் இருக்குது தெரியுங்களா?
திமுக தான் இருக்குன்னு சொல்கிறேன்.
இந்த வாட்டி பாருங்க, திமுக ஓட்டு உடையுது.
ம்
நீங்கள் சும்மானா திமுக ஓட்டு போட வைப்பீங்க. இந்த வாட்டி நீங்கள் 2026 உதயநிதி அவர்கள் நிறுத்த போறீங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
ம்.
உதயநிதி அவர்களுக்கு எத்தனை இளைஞர்கள் ஓட்டு போடுவாங்க?
இன்னைக்கு இந்திய ஒன்றியத்தில் இளைஞர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். அப்படி இருக்கும் பொழுது எத்தனை இளைஞர்கள் திமுக ஓட்டு போடுவாங்க? இருக்கிற எல்லா இளைஞரும் நாம் தமிழர் கட்சியோ அல்லது விஜய் கட்சிக்கோ தான் ஓட்டு போடுவாங்களே தவிர திமுக ஓட்டு போட யார் ரெடியாக இருக்கா? இந்திய ஒன்றியத்தில் வயசானவங்க அதிகமா இல்லை இளைஞர்கள் அதிகமானு பார்த்தா இளைஞர்கள் மட்டும்தான் அதிகம். அப்போ எத்தனை பேர் நாம் தமிழர் ஓட்டு போடுவாங்க, எத்தனை பேர் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க?
ஒருவேளை சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் இணையும் பட்சத்தில் அவங்களோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெற்றி பெறுவாங்களா? ஃபர்ஸ்ட் இரண்டுமே பொருந்தா கூட்டணி அல்லவா?
ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஒரு மாசம்
இப்பொழுது இவங்க கொள்கை இல்லாத விஜய் அவர்கள், கொள்கையோடு இருக்க சீமான் அவர்கள், இரண்டுமே சேர்ந்தா பொருந்தா கூட்டணி தான்.
பொருந்தா கூட்டணி தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களும் ஐயா சீமான் அவர்களும் நிற்க வச்சா சீமான் ஐயா அவர்கள் தான் முன்னாடி. அதே போல் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் முன்னாடி வச்சா சீமான் அவர்கள் தான் முன்னாடி. ஏன்னா விஜய் ஐயா அவர்களுக்கு இருக்கிற ரசிகர்களை விட அதிகமாக சீமான் பேச்சுக்கு தான் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா திமுகலே கூட பாருங்களேன், அவன் நல்லா சீமான் நல்லா பேசுவார்ப்பா, ஆனால் கட்சியில் ரொம்ப நாள் இருங்க மாற முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சீமான் நல்லா பேசுவார்.
ம்.
அப்போ அவங்களுக்கு தெரியுது நம்ம போய் பேசுகிறோம், அவங்களுக்கு உண்மை பேசுகிறோங்கிறது. ரெண்டுமே பொருந்தாத கூட்டணியாக தான் இருக்குது.
தொடர்ந்து பேசும் உன் கருத்துக்கு நன்றி பிரதர்.
நன்றிங்க ஐயா.